Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எதிலும் வெற்றி அடைய முடியாது. போராட்டமே வெற்றிக்கு முதற்படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம். அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து கொண்டு நீ படும் வேதனைகள் அதிகமாகிறதுதான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பது இல்லையே என்று வருந்தாதே. அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தியவர்களுக்கான விளைவை காயப்படுத்தியவர்களுக்கு நான் நிச்சயம் புரிய வைப்பேன். தைரியத்தை இழந்து விடாதே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள். என் குழந்தையே, உன் பிரச்சனைகளை நினைத்து உன் நிம்மதியை துளைக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு வாழும் வாழ்க்கையை நரகமாக வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் திக்கிட்டு இருக்கிறாய். இப்படி நீ இருப்பதினால்தான் உனக்கு வாழ்க்கையே நரகமாக தோன்றுகிறது. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைப்புகளை அறவே துடைத்துவிடு. அதை விரும்பாமல் ஏற்றுக்கொண்டு உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய். அது உனக்கு நிம்மதி தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லா சூழ்நிலையே உருவாக்கும். அதற்கு நீ அதை விட்டு நகன்று இருப்பது சிறந்தது. அமைதியாய் போவதில் தவறு இல்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சிலர் பேர் இருக்கிறார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். உனக்கு பிடித்த மாதிரியே எல்லோரும் இருக்க மாட்டார்கள். அவர்கள் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது. அவர்களுக்கு உண்மையான காரணத்தை விளக்க வேண்டும் என்பதில்லை. அவர்கள் உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் என்ன தவறு செய்தார்கள் என்று, எதற்காக நீ அமைதியாய் இருக்கிறாய் என்று. அதனால் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்து கலங்காதே. பிள்ளையே, உன் கோபத்தையும் எரிச்சலையும் விடு. நிச்சயம் நீ நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயம் ஆசிர்வதித்தது போல் கிடைக்கும். இன்று நிம்மதி உணர்ந்தாய் அல்லவா? அதே போல் உன் நிலைமை மாறும். சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூர எறி. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக பார்க்காதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான்.
வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போடாதே. என் பிள்ளையே, நேர்கோட்டில் வாழ வைப்பது என் கடமை. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தால் நிதானமாக இரு. அமைதி என்பது தோல்வி என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதே முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்தால் ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நிதானமாக பேசு. எல்லோரிடத்திலும் என் அருளை பெறுவாய். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக என்றும் உன் அம்மா நான் இருப்பேன். Om sakthi, ஓம் ஆதி பராசக்தி.